எல்லாம் என்ன பண்ணுகிறீங்க? சாப்பிட்டு பேசலான்னு இருக்கிறோம்.
காத்து கருப்பு கலை, உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா? எனக்கும் பேச வரும். நான் சொல்றது உனக்கு புரியுதா? புரியுன்னு நினைக்கிறேன். எந்த கெட்டப்பு போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க. நான் இப்படி தான் எனக்கு இருக்குவேன் அப்படின்ற நீ, நான் இப்படி தான் நான் பேசுவேன்.
இப்படியும் எனக்கு பேச தெரியும். நீ எப்படி பேசினாலும் எனக்கு பேச வரும். புரியுதா? என்னடா சாப்பாடு செய்கிற நீ? அது சாப்பிட்ருக்கிறே நீ? சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக.
உனக்கு நேரம் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா.